சிவசங்கர் என்ற தொழிலதிபர் ஒரு மதிய வேளையில் ஒரு அவசர கூட்டத்தை கூட்டுகிறார். அந்த கூட்டத்தில் அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து அதிகாரிகளும் இருக்கின்றனர். அதிகாரிகள் ஒவ்வொருவர் முகத்திலும் ஒரு படபடப்பு. எதற்காக இந்த கூட்டம் கூடியுள்ளது, அதுவும் இவ்வளவு அவசரமாக என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்ற முணுமுணுப்புகளோடு அந்த கூட்டம் துவங்குகிறது. முதலாளி சிவசங்கர் பேச ஆரம்பிக்கிறார். உங்களிடம் நான் ஒரு முக்கியமான தகவலை சொல்லப் போகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தலாம் என்று கூற அனைவரின் முகத்திலும் ஒரு பீதி கிளம்பியது. சிவசங்கர் கூறியது என்ன? கடந்த ஆறு மாதங்களாக நமது நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. அது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது அது நம் கையை மீறி போய்விட்டது. இதை சரி செய்ய நம் நிறுவனத்தின் சொத்துக்களை விற்பது, இங்கே பணிபுரியும் தொழிலாளர்களை வேலையை விட்டு நீக்குவது மற்றும் அதிகாரிகளாகிய உங்களில் ஒரு சிலரை பணி நீக்கம் செய்வதுதான் என்னிடம் இருக்கும் கடைசி வாய்ப்பு. எனக்கு இதை செய்ய உடன்பாடு இல்லை. ஆனால் நான் என்னுடைய கடமையை செய்துதான் ஆக வேண்டும். இதை சொல்லதான் நான் உங்களை அழைத்தேன். நான் செல்கிறேன், நன்றி என்று கூறியபடி வேகமாக சிவசங்கர் அந்த இடத்தில் இருந்து நடக்கிறார். எல்லோர் முகத்திலும் ஒரு சோகம் கலந்த அமைதி. மெதுவாக சலசலப்பு ஏற்படுகிறது. அந்த அறையை விட்டு எல்லோரும் காலி செய்ய சக்திவேல், லாரன்ஸ், மணிகண்டன் மூன்று பேரும் அதே இடத்தில் உட்கார்ந்து இருக்கின்றனர். மூன்று பேரும் நெருங்கிய நண்பர்கள். சுமார் இருபது வருடங்களாக அந்த நிறுவனத்தில் பணிபுரிகின்றனர். ஆனால் மூன்று பேரும் ஒரு சிறிய அச்சத்தில் இருக்கின்றனர். ஒருவேளை நம்முடைய வேலை பறிபோனால் என்ன செய்வது என்ற அச்சம் மூன்று பேரையும் தொட்டிக் கொண்டது. ஆனால் மணிகண்டனோ எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார். சக்திவேல், லாரன்ஸ் அப்படி இல்லை. இந்த சம்பவத்தை நினைத்து அவர்களுக்கு உறக்கம் வரவில்லை. அமைதியான குழப்பமான மனநிலையில் சக்திவேல் மற்றும் லாரன்ஸ் இருக்க அவர்கள் வீடுகளில் இந்த விஷயம் தெரிய வந்தது. சக்திவேல் குடும்பத்தினர் சக்திவேலை நம்பியும் லாரன்ஸ் குடும்பத்தினர் லாரன்ஸை நம்பியுமே இருக்கின்றனர். ஓரிரு வாரம் செல்ல சக்திவேல், லாரன்ஸ், மணிகண்டன் நிறுவனத்தில் ஆட்குறைப்பு பற்றிய பெயர்கள் சிவசங்கர் ஒப்புதலுக்கு அனுப்பப்படுகிறது. அதில் ஏறத்தாழ சுமார் நூற்றி அறுபது பேர் பணி நீக்கம் செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சக்திவேல், லாரன்ஸ், மணிகண்டன் இவர்கள் மூன்று பேரின் பெயரும் அந்த பட்டியலில் இருந்தது. ஆனால் அவர்களின் பெயர்கள் அந்த பட்டியலில் இருப்பது அவர்களுக்கு இன்னும் தெரியாது. சக்திவேலின் குடும்பம். சக்திவேலுக்கு இப்பொழுது ஐம்பது வயது. இரண்டு பெண் பிள்ளைகள் திருமண வயதில். அவர்கள் கல்லூரி படிப்பிற்கு வாங்கிய கடனை கட்ட முடியாமல் தவிர்க்கும் சக்திவேல் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு கையில் இருக்கும் நகை பத்தாது, இன்னும் நகை எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார். நகை பொருள் என்று தன் இரண்டு பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம். இருக்கும் கடனில் மேலும் கடன் வாங்கிதான் இந்த வேலைகளை செய்ய முடியும். அப்படி இருக்கிறது சக்திவேலின் நிலை.
இந்த நிலையில் சக்திவேலுக்கு வேலை இல்லாமல் போனால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் சக்திவேலின் குடும்பத்தினர் இருக்கின்றனர். லாரன்ஸின் குடும்பம் இரண்டு ஆண் பிள்ளைகள். இப்போதுதான் ஒருவன் படிப்பை ஆரம்பித்திருக்கிறான். அடுத்த இரண்டு வருடம் கழித்து இரண்டாவது பையனும் படிப்பை ஆரம்பிக்க வேண்டும். இங்கே வேலை செய்வதை வைத்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி வீடு கட்டி உள்ளார். அந்த கடனை அடைக்க லாரன்ஸ் இன்னும் பதினைந்து வருடம் வேலை பார்த்தால்தான் முடியும். லாரன்ஸின் மனைவி உடல் நலம் பாதிக்கப்பட்டவர். மருத்துவ செலவிற்கு மட்டும் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வந்துவிடும். இதை எல்லாவற்றையும் ஒற்றையாளாய் சமாளிக்கும் லாரன்ஸ் இப்போது வேலை பறிபோனால் என்ன ஆவது? இவர்கள் மூவரும் அடுத்த நாள் பணிக்கு வருகின்றனர். சக்திவேல், மணிகண்டன், லாரன்ஸ் இவர்கள் மூன்று பேரின் பெயரும் பணி நீக்கும் பட்டியலில் உள்ளது. இதை பார்த்த சக்திவேலும் லாரன்ஸும் நம் வாழ்க்கையில் இப்படியா நடக்க வேண்டும், என்னோட பிள்ளை கல்யாணத்தை எப்படி நடத்துவேன் என்று சக்திவேலும், என் பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பேன், வீடு இனிமேல் நமக்கு கிடைக்காதா என்ற மனக்குமுறலோடு லாரன்ஸும் இருக்க, மணிகண்டன் மட்டும் எந்த பதட்டமும் இல்லாமல் இருக்கிறார். இதில் என்ன கொடுமை என்றால் எல்லோருக்கும் ஐம்பது வயதை தாண்டிவிட்டது. இதை நினைக்க நினைக்க நெஞ்சு படபடவென்று அடிக்க மணிகண்டன் மட்டும் நிதானமாக இருக்கிறார். மூன்று பேரையும் ஹச்ஆர் ஆபீஸுக்கு வரச் சொன்னதால் எல்லோரும் அங்கே சோகமாக சென்று கொண்டிருக்க, மணி, உனக்கு இதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லையா? நானும் சக்தியும் எவ்வளோ புலம்பிட்டு இருக்கோம், உனக்கு கொஞ்சம் கூட அடுத்து என்ன பண்ணணுன்ற பயமே இல்லையா என்று லாரன்ஸ் கூற, மணியோ நான் ஏன் கவலைப்படணும் என்று மணி கூற, சரிடா மணி, உன்னோட பையனை எப்படி படிக்க வைக்க போற, உன்னோட பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்ப சொல்லுடா அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேட்க, மணி கூறியதோ, சக்திவேல், லாரன்ஸ், உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் உங்களை போல புலம்ப போவது இல்லை. சரி மணி, அப்படி என்னதான் பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ கேஷுவலாக இருக்க, தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லு அப்படின்னு லாரன்ஸ் மற்றும் சக்திவேல் கேட்க, மணி சொன்னது, உங்க கூட தான் நான் வேலைக்கு சேர்ந்தேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் லாங் டேர்ம் சேவிங்ஸ் பண்ணுறேன். இப்போ என்னோட பசங்க படிப்பு செலவுக்கும் கல்யாணத்துக்கும் என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கும் என்கிட்ட காசு இருக்கு. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு மணி அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்க, மணி சொல்ல ஆரம்பிக்கிறார். மாதம் எனக்கு வர்ற வருமானத்தில் இருபது சதவீதம் long term savings, mutual fund, stock மார்க்கெட்னு நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஆரம்பிக்கும் போது மாதம் ரெண்டாயிரம் ரூபாயில தான் சேமிக்க ஆரம்பித்தேன். நான் கூட இந்த ரெண்டாயிரத்தை சேமித்து என்னைக்கு நம்ம பெரிய ஆள் ஆகுறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் என்னோட மனைவி தான், இல்லைங்க இது இன்னைக்கு வேணும்னா சின்ன தொகையாக இருக்கலாம், ஆனால் வருஷம் ஆக ஆக இது விலை ஏறும், ஆனால் வருஷம் ஆக ஆக நம்மளோட சேமிப்பு அளவு கூடும் அப்படின்னு சொன்னான். அவ சொன்ன மாதிரியே இந்த பணத்தின் மதிப்பு கூடிக்கிட்டே இருந்துச்சு. என்னோட மனைவி மாதவியும் வேலைக்கு போய் அவளோட பணத்தையும் நாங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல ரெண்டு வருஷத்துல எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனால் என்னோட மனைவி மாதவி இதில் ரொம்ப உறுதியாக நம்பிக்கையாக இருந்தா.
எங்களுடைய சேமிப்பு நோக்கம் மூணு விஷயத்துக்காக மட்டும்தான் இருந்துச்சு. எங்களோட சேமிப்பு நோக்கம் மூன்று விஷயத்துக்காக மட்டும்தான் இருந்துச்சு. குழந்தைங்க படிப்பு, அவங்க கல்யாணம், எங்களோட ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை. இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எங்களோட சேமிப்பை தொடர்ந்து செஞ்சோம். மூணு வருஷம் கழித்து எங்களோட சேமிப்பு கூடுறத நாங்கள் பார்த்தோம். என்னோட மனைவி மாதவி சொன்னது போல அது அதிகமாச்சு. எங்களுக்கு நம்பிக்கை இன்னும் அதிகமாச்சு. நாங்கள் விடாமல் எங்களோட சேமிப்பை தொடர்ந்து பண்ணோம். வருட வருடம் வருமானம் அதிகமாகும் போது எங்களோட சேமிப்பு தொகையும் அதிகமாச்சு. இப்போ எங்ககிட்ட நாங்கள் எதை நினச்சி சேமிப்பை துவங்கினோமோ அதை அடைஞ்சிட்டோம். பிள்ளைகள் படிப்பு, திருமணம், அப்புறம் எங்களோட ரிட்டையர்மெண்ட் எல்லாத்துக்கும் போதுமான பணம் இருக்குது. அந்த பணம் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட அந்த பணம் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால எனக்கு வேலை போவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றார் மணி. மணி கூறிய இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சக்திவேலுக்கும் லாரன்ஸுக்கும் புரிய ஆரம்பிச்சிச்சு. மணி, நீ சொல்றது சரிதான். நீ சரியான ஒரு முறையில் தான் நீ சேமிப்பை சேமித்து இப்போ நீ வந்து உன்னோட ரிட்டையர்மெண்ட் டைமுக்கு, உன்னோட பசங்க படிப்புக்கு, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் நீ வந்து பணத்தை சேமித்து வச்சுட்ட. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லும்போது உடனே மணி, கவலைப்படாதீங்க, நம்ம மூணு பேருக்கும் என்னோட நண்பன்கிட்ட சொல்லி வேலை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நம்ம அடுத்த வாரம் அங்கே வேலைக்கு போயிடுவோம். உங்கள் பசங்க படிப்பும் கல்யாணமும் தடையாகாது என்று மணி ஆறுதல் வார்த்தை கூற சக்திவேல், லாரன்ஸ் பெருமூச்சு விடுகின்றனர். மூன்று பேரும் பேசிக்கொண்டே அலுவலகத்தில் நடந்து கொண்டே செல்கின்றனர். அப்போது மெதுவாக சக்திவேல், லாங் டேர்ம் சேவிங்ஸை பற்றி முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்களும் அதை செஞ்சிருப்போம்ல என்று சொல்ல, உடனே மணி, உங்ககிட்ட சொல்லத்தான் செஞ்சேன், நீங்கள் தான் சேவிங்ஸ்லாம் இப்போ எதுக்கு, லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் டைலாக்லாம் பேசுனீங்க, இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி மணி சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு போய்கிட்டு இருக்காரு. நண்பர்கள் மூன்று பேரும் நடக்க அதை பின்னிருந்தும் பார்க்கும் உங்கள் பார்வை மெதுவாக வானத்தை நோக்கி பார்க்கிறது. மேகங்கள் மெதுவாக நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. மேகங்கள் ஒருபோதும் நிற்பதில்லை. வணக்கம், என்னோட பேர் ram. நான் தான் இந்த ஆடியோ புக்கோட ஆத்தர் அண்ட் நரேட்டர். உங்களுக்கு இந்த ஆடியோ புக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட சேமிப்பை குறைந்த வயதிலிருந்து துவங்குங்க. உங்களுக்கு அதை எப்படி செய்கிறது அப்படின்னு தெரியலையா? கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். ஐந்து நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பங்குச்சந்தை பற்றி மிக தெளிவாக ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஜாயின் லிங்க் urstok இணையதளத்தில் மேலே கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.